ஸ்ரீலீலா சமந்தாவை விட கம்மியா தான் சம்பளம் வாங்கியிருக்காங்களாம். புஷ்பா படத்துல சமந்தா நடிச்சிருந்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் ஒரே ஒரு பாட்டுக்காக கிட்டத்தட்ட அஞ்சு கோடி சம்பளம் வாங்கியிருக்காங்களாம். ஊ சொல்றியா மாமா அப்படின்ற பாட்டு ரொம்ப பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். புஷ்பால ரிலீஸ் ஆன இந்த ஒரு பாட்டுக்கு எல்லாருமே அடிமை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் அந்த ஒரு வெளியான சமயத்துல எல்லாருமே இந்த ஒரு பாட்டை கொண்டாடிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம புஷ்பா பார்ட் டூ ரெடி ஆயிடுச்சு, அதுவும் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற நமக்கு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துருச்சு. இப்போ அதுல வந்துட்டு ஸ்ரீலீலா ஒரு டான்ஸ் ஆடி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் ஒரு பாட்டுக்கு தான் இவங்க டான்ஸ் ஆடி இருக்காங்களாம். இதுக்காக இவங்களுக்கு ரெண்டு கோடி மட்டும்தான் சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா பரவிட்டு இருக்கு. சமந்தா வந்துட்டு புஷ்பா பார்ட் ஒன்ல ஊ சொல்றியா மாமாக்கு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி சம்பளம் வாங்கினாங்க. ஆனா புஷ்பா பார்ட் டூல ஏன் ஸ்ரீலீலாக்கு மட்டும் ரெண்டு கோடி தான் சம்பளம் அப்படின்னு இப்போ பல பேரும் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பதில் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாம். இதே மாதிரி.